Hi, hello and welcome to Coffee with Sara. இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ஸ் ஸ்பெஷல் வீடியோ. நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை ஃபன் ஃபீல்டாக இருக்கக்கூடிய இடங்கள் தான். குழந்தைங்கள் வந்து சிரிச்சு விளையாடுறதுக்கு, விளையாட்டு முறையில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய இடங்கள் இருக்கு. அதில் வந்து ஒரு 4 இடத்துக்கு வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். இது எல்லாமே வந்து நாங்கள் ஒவ்வொரு வாரம் தனித்தனியாக போனது. இதெல்லாம் சேர்த்து ஒரே வீடியோவாக காமிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோவில் அதை தான் காட்ட போகிறேன். பொதுவாகவே பெரியவங்க போகக்கூடிய நிறைய இடங்கள்ல வந்து குழந்தைங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் குழந்தைங்களுக்குன்னு ஒரு இடத்த நம்ம தேடி கண்டுபிடிச்சு போகும்போது பெரியவங்களான நம்மளும் அவங்க கூட சேர்ந்து என்ஜாய் பண்ற மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில குழந்தைங்களோட பொழுதுபோக்குக்கான இடங்கள்ல முதல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இங்க இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் பார்க் தான். இந்த பார்க்கோட பேர் ராட் மெக்லியாட் பார்க். எஸ்காண்டிடோல எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே தான் இந்த பார்க் இருக்கு. ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ் கார் டிரைவ் பண்ணிட்டு வந்தா போதும். அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த மாதிரி பப்ளிக் பார்க்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி. அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு ஒரு அற்புதமான ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய இந்த பார்க்கில் லான்ஸ் வந்து அவ்வளோ அழகா பச்சை பசேல்னு பசுமையா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பாயை விரிச்சு படுத்தோம்னா வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். பொழுதுபோக்குக்கான விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கு. வெறும் நம்ம லஞ்சை பேக் பண்ணிட்டு வந்துட்டோம்னா ஒரு ஹாஃப் டேக்கு ஒரு நல்ல ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். இந்த மரத்துக்கடியில பாத்தீங்கன்னா பிக்னிக் டேபிள்ஸ் மாதிரி அவங்களே செட் பண்ணி வச்சிருக்காங்க. வீக்கெண்ட் டைம்ல இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 குடும்பமா சேர்ந்து வந்து இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பார்பிக்யூக்கு தேவையான விஷயங்கள், லஞ்ச் எல்லாமே எடுத்துட்டு வந்து இங்க ஜாலியா வந்து பார்ட்டி பண்ணுவாங்க. எல்லா பார்க்லயுமே பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான ஒரு தனி பிளே ஏரியா இருக்கு. அந்த மாதிரி இந்த பிளே ஏரியா பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பிளே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரீசைக்கிள் பிளாஸ்டிக் மூலமா வந்து செஞ்சிருக்கிறதா அவங்க போட்டிருக்காங்க. குழந்தைங்க விளையாடக்கூடிய இடத்துல வந்து தரையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொட்டி வச்சிருப்பாங்க. இது பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மல்ச். இது வந்து வுட் இல்லைன்னா வந்து ரப்பர்ல ரெண்டுத்துலேருந்தும் வந்து கிடைக்கக்கூடியது. இந்த ஒரு மல்ச்சை கொட்டி வைக்கிறதுனால குழந்தைங்க கீழே விழும்போது வந்து அவங்களுக்கு அடிபடுற அந்த இன்டென்சிட்டி வந்து கொஞ்சம் குறைவாகும். அதே மாதிரி மழை பெய்யும் போது தண்ணி வந்து தேங்காம வந்து டக்குன்னு வந்து ட்ரெயின் ஆயிடும். அவங்க ஓடி விளையாடும் போது அவங்களுக்கு வழுக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்கள்னால இங்க இருக்கக்கூடிய பார்க்ல எல்லாமே வந்து இங்க இந்த மல்ச்சை தான் வந்து கொட்டி வச்சிருக்காங்க. பிளே ஏரியா வந்து நல்லாவே சுத்தமா வந்து பராமரிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவையான பொழுதுபோக்கு விஷயங்களான ஸ்லைட்ஸ், ஸ்விங்கு, கிளைம்பிங் ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே வந்து பொருத்தப்பட்டிருக்கு.
இந்த பார்க்ல ஒரு டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி கால் பண்றதுக்காக ஒரு டெலிஃபோன் பூத் ஃபெசிலிட்டியும் வச்சிருக்காங்க. இந்த பார்க் பின்னாடியே வந்து ஒரு ஆர்வி ரெசார்ட் இருக்கு. ஆர்வி ரெசார்ட்டுங்கிறது ரெக்ரியேஷனல் வெஹிக்கிள் ரெசார்ட். இந்த ரெக்ரியேஷன் வெஹிக்கிள்ன்றது பெரிய பெரிய வேன்ஸ் மாதிரி இருக்கும். யூஸ்வலாக இந்த ஊர்ல வந்து கேம்பிங்காக எடுத்துட்டு போவாங்க. போய் அந்தந்த ஊர்ல இந்த மாதிரி வந்து ஆர்வி ரெசார்ட்ஸ் எங்க இருக்கோ அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு அங்க இருக்க இடங்களெல்லாம் சுத்தி பார்த்துட்டு போவாங்க. இந்த ஆர்வி ரெசார்ட்டுக்கும் இந்த பார்க்குக்கும் நடுவில் இந்த கேட் இருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குக்கு போறதுக்கு ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளால இந்த கேட்டை தாண்டி அந்த பக்கம் போக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த ரெசார்ட்டுக்கான பாஸ்கோட் தெரிஞ்சாதான் நம்ம போக முடியும். இங்க வந்திருக்கவங்களுக்கு வந்து இது ஒரு அடிஷ்னல் ஃபெசிலிட்டி மாதிரி. இந்த கேம்பிங் வேன்ஸ் எல்லாம் இங்க பார்க் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா. ஸோ இவங்களுக்கு எப்பயாவது பொழுதுபோக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா அவங்க அந்த பாஸ்கோட் யூஸ் பண்ணி இந்த பக்கம் வரலாம். இந்த எஸ்காண்டிடா ஆர்வி ரெசார்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு 120 ஆர்வி வேன்ஸ் நிக்கிற அளவுக்கு வந்து அவங்க ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சாண்டியாகோக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படிங்கிறதுனால இதை சுத்தி பார்க்கறதுக்கு வரவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு கன்வீனியன்ட் லொகேஷனா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பார்க்ஸ்ல பெட்ஸ் வந்து கூட்டிட்டு வருவாங்க. சில பேர் லீஷோட கூட்டிட்டு வருவாங்க. பட் சில ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து விளையாடுறதுக்காக அவங்களையும் கூட்டிட்டு வருவாங்க. இந்த மாதிரி பார்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிஸ்பி வந்து நல்லா விளையாடலாம். பெரிய இடம் அப்படிங்கிறதுனால வந்து நல்லா தூரமா வந்து அது பறக்கும். இந்த ரெண்டு நாய்க்குட்டியும் பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி அவ்வளோ ஜாலியா வந்து ஃப்ரிஸ்பி தான் விளையாடிட்டு இருந்தது. இந்த ஃபேமிலி பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர். இவங்க பின்னாடி இருந்த அந்த ஆர்வி ரெசார்ட்ல தான் தங்கியிருந்தாங்க. சைக்கிளிங்காக வந்திருந்தாங்க. நீங்க ஒரு ஃபிட்னஸ் எந்தூசியாஸ்ட் அப்படின்னா இந்த மாதிரி பார்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். ஏன்னா வாக்கிங் போறதுக்காக செப்பரேட் பாத்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸுமே நமக்கு இருக்காது. நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஏர்ல, நல்ல ஒரு அமைதியான அட்மாஸ்பியர்ல ரொம்ப எனர்ஜெட்டிக்கா சூப்பரான வாக்கிங் நம்ம போகலாம். இந்த பார்க்ல ஒரு வியூ பாயிண்ட்டும் இருக்கு. இப்போ நம்ம அங்கதான் ஏறி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து நம்ம நின்று பார்த்தோம்னா எஸ்காண்டிடோட டவுன் வந்து ரொம்பவே அழகா தெரியும். ஒரு சின்ன மலை மேல நின்று பாக்குற மாதிரி இருக்கும். அமெரிக்கால குழந்தைங்க பொழுதுபோக்குறதுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸ் வந்து இந்த மாதிரி பப்ளிக் பார்க்ஸ் தான். எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ நான் வந்து எங்க வீட்டு பக்கத்துல இருக்க பப்ளிக் பார்க்குக்கு உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன். சும்மா கேஷுவலா ஒரு ஸ்ட்ரால் பண்ணணும், இல்லை வந்து அமைதியா வந்து நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ஃபேமிலிக்கு பிக்னிக் அவுட்டிங் மாதிரி வரணும் அப்படின்னு எந்த ஆப்ஷனா இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி பப்ளிக் பார்க்ஸ் வந்து பெஸ்ட் சாய்ஸ்.
குழந்தைங்களுக்கான லிஸ்ட்ல ரெண்டாவது இடமா நம்ம வச்சிருக்கிறது என்ன இடம்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ நான் எங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மால்ல. இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மால்ஸ்ல பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்காகவே வந்து ஃப்ரீ பிளே ஏரியாஸ் இருக்கு. இப்போ நாம அதை ஒரு பார்வை பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய மால்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மஸ்ட் விசிட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஷாப்பிங்காக மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்காக இந்த ஃப்ரீ பிளே ஏரியாவையும் நம்ம ஆக்சஸ் பண்ணலாம். நம்ம ஷாப்பிங் பண்ற நேரத்துல குழந்தைங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க வேணாம். அவங்க ரொம்பவே பாதுகாப்பா இந்த ஃப்ரீ பிளே ஏரியால ஜாலியா விளையாடலாம். இங்க வந்து கிளைம்பிங் வால்ஸ், ஸ்பாஞ்ச் தர, அதுக்கப்புறம் வந்து ஸ்லைட்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் இருக்கும். எப்படி குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. முக்கியமா வந்து இந்த ஃப்ரீ பிளே ஏரியாஸ் வந்து அட்மிஷன் ஃப்ரீ. இந்த மால்கள் வந்து ஒரு தனி உலகம்னே சொல்லலாம். ஒரு நாள் கூட வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கு. Shopping, dining, movie theatres, play areas அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இந்த ஃப்ரீ பிளே ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணி உட்காரத்துக்கு ஏதாவது ஒரு இடம் தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுமே உட்காரத்துக்காக அவங்க சீட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து நல்லா நிதானமாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் இடமா இருக்கும். கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி பிளேசஸ்ல மூணாவதா நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இடம் வந்து லே ஃபன்லேண்ட். இதுவுமே வந்து ஒரு indoor play area தான். ஆனா இது வந்து ஒரு பெய்டு play area. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து மால்குள்ளேயே தான் இருக்கு. இன்டோர் பிளே ஏரியால இந்த மாதிரி பெய்டா வச்சிருக்க இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஆனா சாண்டியாகோல வந்து இந்த லே ஃபன்லேண்ட் அப்படிங்கிற இந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 மால்ஸ்ல வந்து இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். இந்த பிளே ஏரியா வந்து ரொம்பவே பெருசா இருக்கும். நிறைய பிளே எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும் குழந்தைங்க விளையாடுற மாதிரி. இங்க சார்ஜஸ் வந்து பாத்தீங்கன்னா வயசுக்கு ஏற்ற மாதிரி $10லேருந்து $20 வரைக்கும் கலெக்ட் பண்ணுவாங்க. குழந்தைங்களோட சேர்த்து வந்து ஒரு பெரியவங்க கண்டிப்பா வந்து சூப்பர்வைஸ் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்கணும் உள்ள. அதே மாதிரி உள்ள போகும்போது வந்து குழந்தைங்க பெரியவங்க ரெண்டு பேருமே வந்து சாக்ஸ் போட்டாதான் வந்து உள்ள அனுமதிப்பாங்க. இவங்க கிட்ட day pass, monthly pass, party packages அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒருவேளை நம்ம பே பண்ணி விளையாட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு இருந்ததுன்னா இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இன்னைக்கு வீடியோல கடைசியா நம்ம பார்க்கறது இந்த இடம் தான். இந்த இடம் இல்லாம கண்டிப்பா கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி பிளேசஸ் அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து நிறைவு பெறாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் துள்ளி குதிச்சு சிரிச்சு விளையாடுறதுக்கு ஒரு வித்தியாசமா உருவாக்கப்பட்ட உலகம் தான் இந்த ஸ்கை ஜோன் trampoline park.
இந்த அசாத்தியமான துள்ளல் பூங்கால நிறைய வித்தியாசமான அனுபவங்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். வாங்க அப்படி உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி டீட்டெயில்டா ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இவங்களோட சார்ஜஸ் பார்த்தோம்னா இந்த ஊர்படி $15லேருந்து $25 வரைக்கும். நாங்கள் வந்து இவங்க கிட்ட ஒரு மெம்பர்ஷிப் எடுத்திருந்தோம். அந்த மெம்பர்ஷிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாசம்லாம் வந்து வீக் டேஸ் மட்டும் நம்ம 1 ஹவருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது Monday to Friday, Monday to Friday daily நம்ம 1 ஹவர் வந்தா கூட ஒரு மாசத்துக்கே இவங்க வாங்கக்கூடியது $15 தான். தினம் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 8 மணி வரைக்கும், அப்புறம் வீக்கெண்ட்ல வந்து காலையில 10லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும். அடிக்கடி நம்ம குழந்தைங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெம்பர்ஷிப் எடுக்கிறது வந்து ஒரு லாபகரமான விஷயமா இருக்கும். இங்கேயும் வந்து சாக்ஸ் போட்டாதான் வந்து உள்ள அனுமதிப்பாங்க. இவங்களோட சாக்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கிரிப்பு வச்ச மாதிரி இருக்கும். நாம மெம்பர்ஷிப் எடுக்கும் போது நம்ம கூட வந்து இந்த பேக்கேஜ்ல ஒரு சாக்ஸும் நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம தினமே வந்தா கூட வந்து நம்ம கையில கட்டிக்கிறதுக்காக ஒரு wristband வச்சிருப்பாங்க. ஸோ 1 hour ஆன உடனே வந்து நம்ம கிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க, உங்க டைம் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு. குழந்தைங்களோட சேர்த்து வந்து ஒரு பெரியவங்களையும் இங்கேயும் வந்து அனுமதிப்பாங்க. ஸோ நம்ம தான் வந்து சூப்பர்வைஸ் பண்ணிக்கணும். இங்க வந்து கேர்டேக்கர்ஸ் இருப்பாங்க, பட் அவங்க தேவைன்னா உதவி பண்ணுவாங்க. அவ்வளவுதாங்க, நம்ம களத்துல இறங்க வேண்டியதுதான். பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு இந்த குழந்தைங்க விளையாடும் போது. சரி ஒரு நாளைக்கு நம்மளும் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி நானும் ஒரு நாள் இறங்கி பார்த்தேன். ஆனா குதிக்கும் போது தான் தெரியுது அது எவ்வளவு டயர்ட் ஆக்கிடுது நம்மள அப்படின்னு சொல்லி. ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளவே வந்து நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். நாம சின்ன வயசுல இருந்தப்போ பாத்தீங்கன்னா நம்ம வீட்டை சுத்தி வந்து நிறைய இடம் இருக்கும். நம்ம எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து குழந்தைங்க எல்லாம் வந்து ரோட்ல விளையாடுவோம், ஓடி பிடிச்சி விளையாடுவோம், ஹைட் அண்ட் சீக், சைக்கிள் ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து பெரும்பாலும் பண்ணியிருப்போம். இப்போ இருக்க காலத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ குழந்தைங்களுக்கு பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு ஆட்கள் வந்து ரொம்பவே குறைவா இருக்காங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல தான் வந்து இந்த மாதிரி இடங்கள் வந்து நமக்கு உதவுது. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கமா வீடுகள் இருக்கக்கூடிய தெருக்கள்ல இல்லைன்னா வந்து அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டிலாம் வந்து குழந்தைங்க கீழே விளையாடுறதை வந்து பார்க்க முடியும். இங்க நாங்க இருக்கிறதுமே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டி தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஹோம் டூர் வீடியோல காமிச்சிருப்பேன். அந்த கம்யூனிட்டியில பாத்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க் மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. அதே மாதிரி வெளியில குழந்தைங்க சேர்ந்து விளையாடுறதையும் ரொம்ப பார்க்க முடியாது. அதனால இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து குழந்தைய கூட்டிட்டு நம்ம வெளியில போய் அவங்கள என்கேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கும் நிறைய நேரங்கள்ல. இந்த வீடியோல வந்து நான் ஒரு 3-4 இடம் காமிச்சிருக்கேன் இல்லையா? இதை தவிர இன்னும் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க ஒவ்வொரு டவுன்லயுமே வந்து ஒரு பப்ளிக் லைப்ரரி இருக்கும். அங்க குழந்தைங்களுக்காக டெடிகேட்டடா வந்து சில்ட்ரன்ஸ் லைப்ரரியும் வச்சிருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா தனித்தனியா ஆக்டிவிட்டீஸும் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது ஒரு இடம் இருக்கு. நான் அதை பத்தின ஷார்ட்ஸும் வந்து இந்த சேனல்ல ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஜிம்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்காக பிளே ஏரியா இருக்கும். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து பிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக வந்து டெய்லி ஜிம்முக்கு போறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துல ஒரு 1 ஹவருக்கு குழந்தைங்களை என்கேஜ் பண்ணணும்னா ஜிம்முக்குள்ளேயே வந்து பிளே ஏரியா இருக்கும். அதுவுமே வந்து ஒரு மினிமம் ஃபீஸ்ல வந்து குழந்தைங்களை வந்து ஆக்சஸ் பண்ண விடுவாங்க.
இந்த trampoline பார்க்ல குதிச்சு விளையாடுற நேரம் போக வந்து பார்த்தீங்கன்னா இங்க வீடியோ கேம்ஸ் விளையாடுற மாதிரி குழந்தைங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து நம்ம இதே மெம்பர்ஷிப்ல வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர பார்த்தீங்கன்னா பெரியவங்க விளையாடுறதுக்காக ஒரு சில கேம்ஸும் இங்க இருக்கு. ஃபுல் டைமும் வந்து டிராம்போலின்லேயே விளையாட முடியாது அப்படின்னா நடுவில் வந்து ஒரு பிரேக் எடுத்துட்டு ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி கேம்ஸ்ல வந்து கொஞ்ச நேரம் வந்து என்கேஜ் பண்ணிட்டு திருப்பி கூட நம்ம போய் விளையாடிக்கலாம். ரொம்ப முக்கியமானது ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி, அதுவுமே வந்து இங்கே இருக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களோட பார்ட்டிஸ்க்காக வந்து இங்கே தனியாக வந்து ஒரு ரூம் வச்சிருக்காங்க. ஸோ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறவங்கலாம் வந்து இந்த பார்ட்டி ரூம்ல செலிப்ரேட் பண்ணலாம். டிராம்போலினை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. ஸ்கை ஸ்லாம், அதாவது வந்து ஒரு டிராம்போலின்லேயே வந்து பாஸ்கெட் பால் விளையாடுற மாதிரி ஒரு செட்டப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராம்போலின் டாட்ஜ் பால் இருக்குது. அதுக்கப்புறம் வாரியர் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம கூட்டிட்டு வரும்போது ஒரு மணி நேரம் அவங்களுக்கு டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. இந்த இடத்துல வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை விளையாட விட்டுட்டு ஒர்க் பண்ணவும் முடியும். சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க்கிங் டெஸ்க், ஹை சேர்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ குழந்தைங்க பாட்டுக்கு ஒரு மணி நேரம் விளையாடினா வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து இங்கே லேப்டாப்ஸ் எடுத்துட்டு வந்து பண்ண முடியும். இந்த மாதிரி இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வந்து பேரண்ட்ஸ் அப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேருமே என்கேஜ் ஆகிற மாதிரி, ரெண்டு பேருமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. அந்த மாதிரி இடங்கள்லாம் தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க இல்லைனா வந்து இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்களை எங்கே கூட்டிகிட்டு போகலாம், என்னென்ன விஷயங்களை என்கேஜ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸை கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் வந்து யூஎஸ்ல இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Last but not the least நம்ம பார்க்கறது ஃபியூவல் ஜோன் ஒரு ஃபுட் கோர்ட். குழந்தைங்க நல்லா குதிச்சு விளையாடினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பசி எடுக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு இங்க வந்து ஃபுட் கோர்ட் வச்சிருக்காங்க. இந்த வீடியோல நீங்க அமெரிக்கால குழந்தைங்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த இடங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேற ஒரு புது இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.